இவனை மிரட்டிட முடியும், இவனை இதை செஞ்சு அடக்கிட முடியும், அப்படிலாம் கிடையாது.
அவ்வளவுதான். நீ அதே சொன்ன ஜெயில தூக்கி வைப்ப, அவ்வளவுதானடா அப்படின்னு.
அதுதான், அப்படிலாம் கிடையாது, வா பார்த்துக்கலாம், நீயா நானா செஞ்சிருவோம் வா.
ஒரு அடிப்படை மனித அறமற்ற செயலை செய்யக்கூடிய நபர்னு தெரியும். இருந்தாலும் சரி மூணு தடவை நாலு தடவை முதி அடிக்குதே என்னன்னு கேட்பான்னு சொல்லி எடுத்து பேசினா
சரிப்பா, உன் ஃபேமிலிக்குள்ளார என்னன்னு எட்டி பார்த்தா நானாச்சும் யோகிதமாக தான் குடும்பம் நடத்தினேன். உன் குடும்பத்தை பற்றி விசாரித்தா பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. நீங்கள் ஊரில் இருக்கிற பொண்டாட்டியே திட்டலாம், பட் திரும்பி நாளைக்கு உங்கள் பொண்டாட்டியை திட்டக்கூடாதுன்னா முதல்ல அவங்க பொண்டாட்டி சாட்டை துரைமுருகன் தான் செருப்பு கழட்டி அடிக்கும். அந்த நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு, சீமான்ங்கிறதுக்கு அப்பாற்பட்டு, இவர் இந்த வீடியோவில் அதான் சொல்கிறேன், இது மாதிரி பல பேரை ஏமாற்றி வச்சிருக்காரு. இப்போ எங்கள் தலைவரும் ஏமாந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் அவர்
அது எப்படி சார் உங்க லாஜிக் ஆடு பகை குட்டி உறவுங்கிறது எப்படி அது?
இல்லை இல்லை சார், நான் மறுபடியும் ஒரு கவுண்டர் வீடியோ போட்டார், நீ போட்டுக்கிட்டே இருப்ப, அந்த வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுருக்கிறேன். சாட்டை துரைமுருகனோட ஆடியோ வெளியில் வந்ததுலேருந்து நீங்கள் தான் பூனைக்கு மணி கட்டினீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் வேணும். எங்கள் கட்சியில் ஒரு முக்கியமான நிர்வாகியிடமும் ஃபோன் பண்ணி, யாருங்க அமர் பிரசாத்.
அது யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, உங்க கட்சியில இருக்கிற முக்கியமான நிர்வாகி. ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினரான பாஜக ஓபிசி அணியின் தமிழக பொதுச் செயலாளர் திரு திருச்சி சூர்யா அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். நீங்களும் சாட்டை துரைமுருகன் அவர்களும் பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளியாகி ஒரே பரபரப்பாக இருக்கு. அடுத்து அவர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. உங்களுடைய இந்த ஆடியோ வீடியோ யுத்தத்துடைய கதை என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. அதாவது ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறீங்கிறப்ப அந்த சித்தாந்தத்தோட நீங்கள் ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறீங்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்கன்னா கட்சி சார்ந்த சித்தாந்தத்தோட செயல்படுறதுல தவறில்லை. ஆனால் சில சமயங்களில் நடுநிலையான கருத்துக்கள் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளுடைய தலைவர்களுடைய செயல்பாடுகளை பாராட்டக்கூடிய வீடியோக்களும் வரும். அது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அதில் எல்லாமே தனிப்பட்ட முறையான சில ஆதாயங்கள்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறார், அவர்கிட்ட சாட்டை துரைமுருகன் தனக்கு வேண்டிய ஆதாயங்கள்லாம் வாங்கிக்குவார். வாங்கிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையில் மாட்டுறாருன்னு, இப்போ ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி இஷ்யூ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பேசுகிறீங்க.
ம்.
அப்போ நாளைக்கு அவர் பேசாமல் இருந்தால் தப்பாயிரும். அப்போ என்ன செய்யறது, அவர் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா கோச்சிக்காதீங்க, எனக்கு உங்கள் மேலே பெரிய மரியாதை இருக்குது, பெரிய பிரியம் இருக்குது, ஆனால் நாளைக்கு வந்து சீமான் வந்து கூப்பிட்டு நீ ஏன் இன்னும் அதை போடலன்னு கேட்குறாரு, நான் அதனால நான் அதை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கேன், மற்றபடி நான் அதுவும் பெருசாக உங்களை டேமேஜ் பண்ணல, நான் ஏதோ பேருக்குன்னு தான் பண்ணுறேன், வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறாரு.
இல்லை, இதில் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இதில் ஆதாயம் எங்கே வருது? என்னுடைய தனிப்பட்ட நட்பு கெட்டு போயிடக்கூடாது, அதே சமயம் செய்தியும் கேரி பண்ணணும்னு பண்றாரு.
இல்லை, அதுதான் அதுக்கு முன்னாடி வாங்கிக்கிறாங்க ஆதாயங்கிறது தானே. அதனால தான் அதாவது ஏன் நீங்கள் கூப்பிட்டு அவங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்போ தேவையானது அவங்க இலாக்காவில் என்ன செய்ய முடியுமோ, ஒரு டீச்சர் டிரான்ஸ்ஃபரோ ஒரு டீச்சர் நியமனமோ, நீங்கள் அது தேவையான நேரத்தில் அவங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுக்கிறீங்க. சாதித்த பிறகும் மறுபடியும் அவங்கள தாக்குதலுக்கு உள்ளாக்குறீங்க. நீங்கள் அங்கேயும் வாங்கிக்கிறீங்க, வாங்கிட்டு திரும்பியும் நாளைக்கு உங்களுக்கு தேவைங்கிறப்ப அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி அடிக்கிறப்ப உங்களுடைய தண்ணியில் நான் நான் நடுநிலையாளராக இருக்கணும்னு காட்டிக்கிறதுக்காக அப்போ யார் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க? சீமான் சொன்னார், சீமான் பண்ண சொன்னார், எனக்கு விருப்பம் இல்லை, நான் விட்டுறலான்னு தான் பார்த்தேன், நீ ஏன் செய்யலை அப்படின்னு எனக்கு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சம்மந்தப்பட்டவங்க டீஃபோன் பண்ணி அவர் தாங்க செய்ய சொன்னாருன்றது. அதாவது கெட்டவங்களாக்கிறதுக்கு ஒருத்தர், இவர் நல்லவராகிட்டு ஆதாயத்தை பெறுவதற்கு இவர் அப்படிங்கிற மாதிரியான இது ஒரு இந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் இது எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. சவுக்கு சங்கர் எப்படி மீடியாவில் பேசும் பொருளாக இருக்கிறாரோ, அவர் ஏதாவது ஒரு நிர்வாகத்தையோ ஏதோ ஒரு அதிகாரிகளையோ ஏதாவது குற்றம் சாட்டுறப்ப இவர் உடனே களம் இறங்கி அதை வந்து இது தப்பு, இது அது அப்படி நடக்கலை இப்படி நடக்குது அப்படின்னா இது என்ன அப்படின்னா அந்த பேரம் பேசக்கூடிய விஷயங்களுக்கு அவர் அதை தளத்தை பயன்படுத்துகிறார். எல்லாமே ஒரு வியாபாரமாக போகிறப்ப, ஆனால் நடுநிலையான ஒரு பத்திரிகையாளராகவும் பொதுமக்கள்கிட்ட ஏதோ இவங்க உண்மையை விளம்பியா இருக்கிற மாதிரியும் காட்டிக்கிறாங்க. பட் அவர் அப்படி இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணுங்கிறது. இதே மாதிரி தான் எங்களுடைய தலைவர் டீமு தனிப்பட்ட முறையான சில விஷயங்களாக தான் நான் சொன்னேன். இப்போ நான் நாம் தமிழர் கட்சியோடைய மாநாடு திருச்சியில் கூட வந்து மத்திய அரசாங்கத்துடைய மைதானத்தில் தான் நடந்துச்சு. அதுக்கு வந்து ரயில்வே துறை வந்து அனுமதி கொடுக்கணும். அதுக்கு வந்து sattai duraimurugan தான் எங்கள் தலைவர்கிட்ட கேட்குறாரு, அது வேணும்னா. அப்புறம் எங்கள் மாநில தலைவர் வந்து ரயில்வே மினிஸ்டர்கிட்ட பேசி தான் அது பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் வாங்கிக்கிறீங்க, வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி அவங்கள பற்றியே பேசுகிறீங்கிறப்ப உங்களுடைய உண்மையான சாயம் வெளுக்கணும்ல, என்னன்னு தெரியணும்ல. எனக்கு யூஸ்வலாக ரெக்கார்ட் பண்ணுற பழக்கம் கிடையாது. பட் இன்டென்ஷனலாக நான் அதை அவர்கிட்ட கருத்து பேசணும்னு நினச்சப்ப நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலன்னா அவர் நாளைக்கு உங்களோடதை எதையாவது எடுத்து வெளில விடுவார்.
ம்.
அதனால டு the safer side நீங்கள் அதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்கிறது என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசக்கூடிய பத்திரிகையாளர்களின் ஆலோசனையாக இருந்தது.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட நீங்கள் ஏன் பேசுறீங்க முதல்ல? அந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்தா?
இல்லை, எனக்கு வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணணும்ல.
ம்.
நாளைக்கு அவர் சந்தேகத்துக்குடையவருங்கிறது இப்போ சார் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறோம்.
ம்.
ஆண்ட்ராய்டு ஃபோனில் ஆட்டோமேட்டிக் கால் ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ம். ம்.
நீங்கள் ஃபோன் எடுத்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க பண்ணுறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது.
ம்.
போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த இது வச்சுருக்கிறாங்க. கேட்டால் எங்களுக்கு வரது எல்லாத்தையும் நாங்கள் எவிடன்ஸ் மெட்டீரியல் ஆக்கிக்கிட்டோம், எங்களோட இடத்துக்கு நாங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அது அவசியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது வந்து அரசியல்வாதிகள்ங்கிறதுனால நம்ம ப்ரைவசியை எதிர்பார்க்குறோம். பர்சனலாக பேசுகிறப்ப நீங்கள் என்ன ரெக்கார்ட் பண்ணுறீங்கிறப்ப இங்கே அரசியல்லையுமே அது நிறையா நடக்குது தொடர்ச்சியாங்கிறப்ப அவர் அதை செய்யக்கூடிய நபருங்கிறது அவருடைய கடந்த காலத்தில் இப்போ அவர் கட்சியோட நிர்வாகிகளை நாளைக்கு ஒரு ரூமில் ஒன்றா உட்காந்து ஒரு முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர் அவங்களோட கட்சியில் வினோத்னு சொல்லி அவர் ஒரு முக்கிய நிர்வாகிகள்லாம் இருக்கிறப்ப எல்லாம் நாளைக்கு மது அருந்திட்டு பேசுகிறத இவர் தான் வீடியோ எடுத்து வெளில விடுறாரு.
ம். ம்.
அவங்கள எல்லாமே அதுக்கப்புறம் அந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டார்கள். இவர் அவங்கள வந்து ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணி அவங்களோட அரசியல் வாழ்க்கைகளை கேள்விக்குறியாக்குனார். அதே மாதிரி விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மேலே வச்ச இஷ்யூலையுமே இதுதான் sattai duraimurugan என்கிட்ட பேசின ஆடியோன்னு ஒரு ஒரு பைட்டு கொடுக்குறாங்க. இது இல்லை ஒரிஜினலு, இந்த ஃபுல்லாக கேளுங்கன்னு அவர் ஃபுல்லாக கொடுக்குறாருன்னா அப்போ இந்த சென்ஸ் அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்துருக்காரு. ஸோ இதுதான், அதாவது இவருடைய கடந்த காலங்கள் அப்படி இருந்ததுனால் நம்மளுக்கு ரெக்கார்ட் பண்ணுங்கிறத விட எனக்கு முதல்ல அது என்னன்னு தெரியணும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு அந்த வீடியோவில் இப்போ எங்களோட தலைவரை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போடுறாரு. அதை வந்து அவர் கேட்குறப்ப என்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப கூட சீமான் அண்ணன் அதை செய்ய சொல்லலை. ஏன்னா அவர் ஏன்பா அவரெல்லாம் செய்கிற அப்படின்னு அவர் கேட்டார்னா அப்போ இந்த சென்ஸ் என்ன, நீங்கள் போட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, நீ ஏன் போட்டேன்னு கேட்குறாருன்னா அப்போ அவர் தூண்டுதல் கிடையாது, ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் அப்படிங்கிறாரு.
ம். யார் அது?
அதுதான் நான் அதுதான் அங்கே கேள்விக்குறி. எனக்கு தெரியும் அது ஒரு பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு ஒரு புரிதலுக்கே சொல்லுவாமே, இப்போ ஏதோ திமுக அமைச்சர்கள்ட்ட இவர் தனிப்பட்ட முறையில் இருக்கிறனால அங்கே நாளைக்கு செய்யி அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இல்லை நாளைக்கு ஒரு வேளை இவர் வந்து டிஆர்பி ராஜா மூலமாக தான் இவருடைய சிறைச்சாலை வாழ்க்கையிலேருந்து இவர் வெளியில் வந்தப்பெல்லாம் மகேஷும் டிஆர்பி ராஜா வந்து இவருக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க.
ம்.
கோயம்புத்தூரோட பொறுப்பு அமைச்சராக டிஆர்பி ராஜா தான் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட தூண்டுதல்கள் இழுக்கலாம். நான் என்ன கேட்குறேன், ஆயிரம் தூண்டுதல் இருக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. எல்லாரும் எல்லாரும் பின்னாடியும் ஒரு மீடியா இருக்கும், யாரோ செய்கிறாங்க, ஓகே. பட் ஆனால் நீ ஏன் நல்லது கெட்டதுக்கெல்லாம் இவங்க வந்து நிற்கிற?
ம்.
எதிரிங்கிறா எதிர்ப்பு அரசியல்னா அதோட நின்றுக்க வேண்டியதானே. எதிரியாக இருந்தாலும் உன் தேவைங்கிறப்ப இந்த வீட்டு வாசலில் மிதிச்சு உனக்கு தேவைன்னு கேட்குற, நாளைக்கு அவரும் மதித்து செஞ்சு கொடுக்குறாரு. நீ ஒரு பொதுத்தளத்தில் போய் பேசுகிறப்ப தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை ஒரு சிறந்த தலைவருங்கிற, ஏன் அந்த வார்த்தை வருது? ஏன்னா நீ நாளைக்கு ஆதாயம் பெறுவதனால். இந்த மாதிரியான அதே மாதிரி எங்கள் தலைவருமே நாளைக்கு இது வரைக்குமே கட்சிக்கு அப்பாற்பட்டு வேற யாருக்குமே பொதுத்தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து போட்டதில்லை. ஒரு பிரியத்தின் அடிப்படையில் உனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறப்ப
அது எப்படி உங்க தலைவர் போடும்போது பிரியம், அவர் போட்டா தனிப்பட்ட ஆதாயம்னு சொல்லிடுறீங்க?
சார், அதாவது நீங்கள் என்னக்கிட்ட ஆதாயங்கிறது நீங்கள் வரப்போ நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறப்ப எதுக்கு செஞ்சு கொடுக்குறேன்? உங்கள் மேலே இருக்கிற ஒரு பர்சனல் கன்சர்ன்.
ம்.
நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல பிளாட்ஃபார்மில் பேசுகிறீங்க, ஒரு அரசியல் எண்ணத்தோட செயல்படுறீங்க, ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அவர் பொதுவாகவே எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பார். ஒரு பேச்சு திறமை இருக்குது அப்படிங்கிறப்ப நான் அதுதான் சொல்கிறேன்ல. ஸோ அந்த ஒரு கரிசனம் தானே தவிர இன்னொன்று, நானாக உங்ககிட்ட வந்து உங்கள் மேலே பிரியம், நீங்கள் யாருனே இல்லை, நான் பார்த்ததே இல்லை, உங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் வந்து பிறந்தநாள் வாழ்த்து போட்டேன்னா தப்பு.
ம்.
நீங்கள் பலமுறை என்னை சந்தித்து என்கிட்ட நெருங்கினதுனால தானே நாளைக்கு அந்த வாழ்த்துங்கிறது வருது. ஸோ அந்த பார்வையில் நீங்கள் எனக்கு தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருன்னு எங்கள் தலைவர், நீ அவரை அஜெண்டா வச்சு அடிக்கிறேங்கிறப்ப எனக்கு
இல்ல, அந்த இம்பார்ட்டன்ஸே கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டியதா இருக்கு.
இல்லை. அது எப்படிங்க சார், நான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் தான் வருவாங்க.
ம்.
எல்லாரும் வரப்ப கூட நம்மளுக்கு ஒரு சில பேர் மேலே ஒரு தனிப்பட்ட முறையான பிரியத்தில் தான் அவங்க கேட்கறத செய்யணும்னு தோணும். செஞ்சு கொடுக்குறாங்கனாலே அப்போ அது அவர் மேலே ஒரு பிரியம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு நீங்கள் எங்கே வரீங்கன்னு தெரியுது, நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு அந்த அதான் நான் அதான் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி கூட மாநாட்டுக்கு கொடுத்தப்பயே அந்த இடத்த கொடுத்தப்பயே ஒருவேளை சீமானே பேசியிருந்தால் கூட எங்கள் தலைவர்கிட்ட கொடுத்துருக்க மாட்டார்.
இல்ல நான் நேரடியாவே கேட்கிறேன். ஏதாவது ஒரு ஆதாயம் எதிர்பார்க்கிறாரா இவரும்? ம். ம். ம்.
அவர் வந்து அந்த நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு சீமான்ங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இவர் இந்த வீடியோவில் அதான் சொல்கிறேன், இது மாதிரி பல பேரை ஏமாற்றி வச்சிருக்காரு.
ம்.
இப்போ எங்கள் தலைவரும் ஏமாந்தாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த வீடியோவில் அவர்
அது எப்படி சார் உங்க லாஜிக் ஆடு பகை குட்டி உறவுங்கிறது எப்படி அதுல?
இல்லை இல்லை சார், நான் சொல்கிறது அந்த நியாயமான ஒரு முகத்தை காட்டி ஒரு திறமையை காட்டி நாளைக்கு நான் வந்து எங்கே இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களை சமுதாய ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் தைரியமாக முன்னிலைப்படுத்தி பேசுவேன்.
ம்.
ஒரு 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 போலீஸ் அதிகாரியே பாருங்கள் சார், ஒரு மூணு குண்டாசுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம்.
ஓகே, கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை வருட ஆண்டுகிட்ட ஜெயிலில் இருந்திருக்கார். ஒரு போலீஸ் ஆஃபீஸராக அவருக்கு தெரியும் இது கம்ப்ளீட்டாக அரசியல் நடவடிக்கைங்கிறப்ப, அதையும் மீறி திரும்பி அரசியல் களத்தில் நிற்கிறாங்கிறப்பயாச்சும் அந்த ஒரு கன்சர்ன் பிரியமுங்கிறது இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள்ல தானே தவிர இவர்கிட்ட இருந்து எங்கள் தலைவருக்கு என்ன கிடைக்க போகுது?
ம்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இதுதானே தவிர நான் வந்து சார் நான் இன்னொன்று சொல்லணும்னா,
நீங்க தான் அந்த ஆடியோல கேட்கிறீங்க. ஏன் வீடியோ போடுறீங்க? போடாதீங்க. உங்ககிட்ட தான் அவர் இவ்வளோ பேசுறாரு.
ஆமாம் இல்லை, அதாவது நான் வந்து அந்த ஆடியோ வந்து என்னோட மெட்டீரியல் எவிடன்ஸ்க்கு தான் கிரியேட் பண்ணேனே தவிர அதை எக்ஸ்போஸ் பண்ணுற பிளான் எனக்கு கிடையாது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுறப்ப என்ன நடந்துச்சோ படிப்படியாக தானே சொல்லணும்.
ம்.
எடுக்கிறப்ப எனக்கு அந்த எண்ணம் கிடையாது.
ம்.
அதில் வந்து நிறையா வந்து நான் தான் கிண்டல் பண்ணியிருப்பேன் அவரை, அவர் தான் கொஞ்சம் இல்லைண்ணா எனக்கு தெரியுதுண்ணே நீங்கள் சொல்கிறது புரியுதுண்ணே அப்படின்லாம் சொல்கிறாரு. பட் ஜென்ரலாக பேசுகிற கண்டென்ட்டு நாளைக்கு இவர் என்ன வேற எங்கேயும் போய் ஃப்ளாரப் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் எடுத்த போயிட்டு இது நான் எடுத்து முடித்த அடுத்த நிமிஷமே இவர் வந்து சீமான் அவர்களிடமும் வேற எங்கள் கட்சியில் ஒரு முக்கியமான நிர்வாகியிடமும் ஃபோன் பண்ணி, யாருங்க அமர் பிரசாத் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆ பேசுகிறாங்க.
அது யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே? உங்க கட்சியில இருக்கிற முக்கியமான நிர்வாகி. ஆ. ம். அவங்க ரெண்டு பேரும் லிங்க்ல தான் இருக்கிறாங்க.
என்ன ஆடியோலேயுமே அவர் நான் ரிலீஸ் பண்ணதுலேயுமே சொல்லியிருப்பார் காலையில் தான் பேசினார்னு.
ம். ம்.
அவர்கிட்டையுமே இந்த மாதிரி இவர் தான் வந்து கூ கூப்பிட்டாரு, கெஞ்சினாரு, போடாதீங்கன்னாரு, இவனுக்கெல்லாம் நான் எதுக்கு இருக்கணும், இவன்லாம் ஆளா அப்படிங்கிறப்ப அந்த எனக்கு இப்போ நீ என்னை பற்றி பேசுகிறதுல எனக்கு இல்லை, அரசியலில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவான், பட் கெஞ்சினாரு, நான் அவனை உதாசீனப்படுத்திட்டேங்கிற மாதிரியான விஷயங்கள்ல எனக்கு சார் நான் எங்கேயுமே எதாக இருந்தாலும் சரி நாளைக்கு நான் திட்டினேன் ஒருத்தவங்களன்னு சொல்லி ஆடியோ வெளியில் வந்தப்பயுமே நான் பப்ளிக் ஃபோரத்தில் வந்து எதுக்காக திட்டினேன், திட்டினதுக்கு வருத்தம் தெரிவிக்க முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது.
ம்.
என்னை பற்றி பேசுகிறாங்க, என் குடும்பத்தில் இருக்கவங்க பேசுனாங்க, நான் பேசுனேன்னு சொல்கிற நபர் நான்.
ம்.
அதை அந்த இடத்துல நியாயமாக இருந்தால் எல்லோரும் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்க. பட் நான் ஈக்குவலாக வந்து அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கங்கிறப்ப நானும் பேச ஆரம்பித்த மாதிரி என்னால் வந்து இந்த அடிபணிஞ்சு மன்னிப்பு கேட்டார் நாளைக்கு இவர் வந்து சரண்டர் ஆனாருங்கிறத என்னால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் I took the last two minutes என்ன அப்படின்னா யார் பேசுனது பவ்யமாக இனிமேட்டு போட மாட்டேங்கிறதும், அதே மாதிரி நாம் தமிழருக்கு சின்னத்தை முடக்குனதுக்கு காரணம் வந்து bjp ன்னு சொல்லி அவங்களோட அஜெண்டா அப்படி தான் ஃபாலோ ஆச்சு.
ம்.
இப்போ வரைக்கும் ஃபாலோ ஆயிருக்கும் ஒருவேளை அந்த ஆடியோ வரலன்னா.
ம்.
அப்போ வந்து அவர் இல்லை நீங்கள் காரணம் இல்லை, வேறு என்னங்க செய்கிறது, சொல்லி தானே ஆகணும், இதெல்லாம் அரசியல் உங்களுக்கு புரியாதா, உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குங்கிறார்.
ம்.
ஸோ இதை வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப தான் இது கொஞ்சம் பேசும் பொருளாகுது. இப்படி தான் வந்துச்சு. மறுபடியும் ஒரு கவுண்டர் வீடியோ போட்டார், மறுபடியும் ஒரு ஏழு நிமிஷம் ரிலீஸ் பண்ணேன்.
ம்.
ஏன்னா மொத்தம் இருபத்தெட்டு நிமிஷம் நீ போட்டுக்கிட்டே இருப்ப, அந்த வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது இன்னும் வரல. அது அப்பாற்பட்டு நானும் ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அதுக்கு எதுவும் பதில் வந்தாலும் மறுபடியும் கொடுப்போம்.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் நம்பி பேசினேன், ஆனா இவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு, இது ஒரு அறமற்ற செயல். கிட்டத்தட்ட ஒரு என்ன டோன் எடுக்கிறாருன்னா நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் கொண்டு வர்றாரு.
விஜயலட்சுமி கிட்ட அப்போ அவர் செஞ்சது என்ன?
ம்.
இவர் நாளைக்கு அதே கட்சி நிர்வாகிகளோட இவரும் அங்கே உட்காந்து மது அறிஞ்சிக்கிட்டு தானே இருந்தார். அப்போ அவர் செஞ்சது என்ன?
அப்ப அவரும் நீங்களும் ஒன்னாயிடுறீங்களே.
சார் நான் வந்து ஒன்றாகணுங்கிறது கிடையாது. நான் உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத நான் எடுக்கணும். நான் ஒரு அட்வொகேட்டாகவும் யோசிக்கணும், நான் ஒரு அரசியல்வாதியாகவும் யோசிக்கணும். என்னால் முடிந்த அளவுக்கு நான் உன்னை எப்படி கையாள்வது, அந்த இடத்துல நான் வீழ்ந்துடக்கூடாது. உன்னை நான் சரியாக கையாள்ந்தானா நான் வாழ முடியும்.
ம்.
அவர் செஞ்சது எல்லாமே பர்பஸ்ஃபுல்லாக அவர் உடன் இருந்தவர்களே கூடயே இருந்து ஒருத்தனை நாலு பேர் உட்காடுறோம் எல்லாரும் குடிக்கிறோம் அப்படின்னா you are my friend.
ம்.
அந்த மாதிரியான சர்க்கிள்லேயே நீங்கள் நாலு பேர் மீதி மூணு பேரை ரெக்கார்ட் பண்ணி போட்டு மூணு பேரையும் கட்சியிலேருந்து காலி பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தெரியுது. விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்க கேரக்டர் இதை தான். திடீர்னு வருவாங்க, திடீர்னு போயிடுவாங்க, கண்ணாப்டான்னு பேசுவாங்க, அதுக்கப்புறமேல எங்கள் மாமான்ட்டு போயிடுவாங்கங்கிறது இது சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும். நீ அவர் கூடயே இருக்கிற, நீ ஏன் முதல்ல அவங்க ஃபோன் எடுத்த?
ம்.
அவங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, அந்த இடத்துல நான் ஆள் அமிச்சேன், நான் ரெக்கவரி பண்ணி கொடுத்த போனேன் அப்படிங்கிறது அவங்கள காப்பாற்றுறதுக்கு இல்லையா, இல்லை இவரை காப்பாற்றுறது? அவர் தான் விட்டுருங்கிறாரு, எதையுமே பொருட்படுத்தாதனால அப்போ ஏன் நீ அதை செஞ்ச, அதை ஏன் நீ ரெக்கார்ட் பண்ண அப்படிங்கிறப்ப உன் தரம் அதுதான் சார். அந்த சேனல் நடத்துகிறேங்கிற புத்தி எல்லாமே பெரிய பத்திரிகையாளராக தன்னை தானே நினச்சிக்கிட்டு, ஜேர்னலிசத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும், ஒன்று படிச்சுட்டு வரணும், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ம்.
ஒரு கேமரா வச்சுட்டு நான் பத்திரிகையாளர் அப்படின்னு இவங்களா தன்னை கிரியேட் பண்ணிக்கிட்டு இப்படி தான் நான் இருக்கணும், எதாக இருந்தாலும் நான் எவிடன்ஸ் வச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்க எவிடன்ஸ் வச்சுக்கணுங்கிற மாதிரி நம்மளோட தரப்பும் இருக்குங்கிறது தான் என்னோட இது. மற்றபடிலாம் நம்ம செய்யணும். என்னையவே நிறையா பேர் கேட்டாங்க, இதனால நாளைக்கு உங்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு கிரெடிபிலிட்டி போகுது, நாளைக்கு உங்ககிட்ட பெரிய முக்கியமான ஆட்கள் எவ்வளோ பேர் பேசுகிறப்ப யோசிப்பாங்கல்ல அப்படிங்குவாங்க.
ம். நியாயமான கேள்வி தானே அது. ம்.
சார் எனக்கு தெரியும் நாளைக்கு என்கிட்ட பேசுகிறவங்க என்ன நம்புவாங்கன்னு, இன்றைக்கி நேரத்தில் இல்லை.
ம்.
அது மாதிரி வந்து சந்தேக பார்வைங்கிறது இவர் மேலே இருக்கிற மாதிரி என் மேலே எந்த சூழ்நிலையும் வராது.
ம்.
முக்கியமாக சொல்லணும்னா சாட்டை துரைமுருகனோட ஆடியோ வெளியில் வந்ததுலேருந்து இப்போ புலிகள் ஆதரவுகள் சார்ந்தவர்கள், அந்த மாதிரி பாரம்பரியமாக ஈழத்தமிழர்களுடைய குரல் கொடுத்தவர்கள், நாம் தமிழர் கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் பல பேர் என்கிட்ட கூப்பிட்டு, நீங்கள் தான் பூனைக்கு மணி கட்டினீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் வேணும், இப்போ தான் அவன் சரியான ஆள்கிட்ட மாட்டியிருக்காங்கிற மாதிரியான ஒரு எனக்கு நிறைய இன்னொரு ஐஎஸ்லேருந்து கூட சொன்னாங்க, த்ரெட்னிங் கால்ஸ் வரும், அன்னோன் நம்பர்ஸ் வந்து எடுக்காதீங்க அடப்பாங்க அப்படின்னா.
ம். ம்.
எனக்கு உண்மையிலே அவங்க கட்சியிலேருந்தே எல்லாருமே இவரை வந்து செஞ்சதுக்கு இந்த மாதிரி பாராட்டி தான் பேசுகிறாங்க.
ம்.
இது வந்து சார் நான் வந்து என்னை அதான் என்ன அப்போ பாராட்டி பேசுகிறவங்க கூட நாளைக்கு என்ன ரெக்கார்ட் பண்ணி போடலாம்ல.
ம்.
நான் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி வந்த எல்லா பணம் என் ரெக்கார்டிங் தான் வந்திருக்குது. அதுக்கெல்லாம் நாளைக்கு அவங்களாம் ரெக்கார்ட் பண்ண தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அது மாதிரி அது நான் ஒன்றும் என்னைய நம்புவார்கள். இப்போ நீங்களும் தான் பேசுகிறீங்க, இன்டர்வியூக்கு பேசுகிறீங்க, உங்கள் கால் ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குதா இல்லை உங்ககிட்ட இருக்குதா? இருந்தாலும் என்ன ஆக போகுது?
ம்.
நான் எனக்கு எப்பயுமே நீங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தால் கூட ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வெளியில் அது கேமரா முன்னாடி ஆமாவான்னு கேட்டால் நான் ரெக்கார்டிங்கே வரலனாலும் இதுதான் பேசுனேன்னு நான் ஒத்துக்குவேன். ஏன்னா நான் பேசுனது தானே.
ம்.
அதனால் கஷ்டப்பட்டுலாம் என்ன ரெக்கார்ட் பண்ணுவேன்னா நான் யாரையும் அப்படி செய்ய மாட்டேன். என்னிடம் பேசுபவர்கள் எல்லாம் நீண்ட கால தொடர்பில் இருப்பவர்கள், அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இன்னமும் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு சில பேர் என்கிட்ட பேசுகிறதுமே என் மேல் தனிப்பட்ட முறையான பிரியத்தின் தானே தவிர அந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாமல் இருந்தால் பேச மாட்டாங்க.
அவருடைய குடும்பம் வரைக்கும் விமர்சிக்கிறீங்க, அது சரியா?
சார் அவர் என்ன அந்த வார்த்தைகள் பயன்படுத்தினா நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்களோ அதை தான் நான் எடுத்தாகணுங்கிறப்ப நீங்கள் ஆமாம், அவர் என்ன என்ன என் குடும்ப என் மனைவியை ப பயன்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ரியாக்ட் தான் பண்ணேன்றீங்க. ம்.
அப்போ நீ எதுக்கு தேவையில்லாமல் நீ நான் கொடுக்குற கவுண்டருக்கு நீ கவுண்டர் கொடு, ஒன்று சித்தாந்த ரீதியாக பேசு, இல்லை அந்த ஆடியோ சம்மந்தமாக பேசு. நீ அதுக்கப்புறம் ஃபேமிலிக்கு போனேன்னா சரிப்பா உன் ஃபேமிலிக்குள்ளார என்னன்னு எட்டி பார்த்தா நானாச்சும் யோகிதமாக தான் குடும்பம் நடத்தினேன், உன் குடும்பத்தை பற்றி விசாரித்தா பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது அப்படிங்கிறத அப்புறம் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்க முடியும்?
இல்லப்பா, அவங்க பாவம் இல்லையான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்போ நீங்கள் முதல்ல ஆரம்ப புள்ளி யாருன்னு பார்க்கணும்ல. நீங்கள் ஊரில் இருக்கிற பொண்டாட்டியே திட்டலாம், பட் திரும்பி நாளைக்கு உங்கள் பொண்டாட்டியை திட்டக்கூடாதுன்னா முதல்ல அவங்க பொண்டாட்டி sattai duraimurugan தான் செருப்பு கழட்டி அடிக்கணும். உன் வாயை வச்சு நீ சும்மா இல்லாமல் அவன் பொண்டாட்டியை பேச போனால் இப்போ அவன் என்னைய பேசுகிறான்னு வடிவேல் காமெடி மாதிரி அவரை தான் அடிக்கணுமே தவிர அவங்களுக்கு வருத்தம் இருந்தால் நம்மக்கிட்ட பேசி இல்லையே.
ம்.
நம்ம சார் நான் என்றைக்குமே வார்த்தைகளை தகுதியாக பயன்படுத்தக்கூடியவன்.
ம்.
என் தரம் என்னவோ, சில பேர் வந்து அவன் சாக்கடையில் நின்றுக்கிட்டு அடிக்கிறான், நீ ஏன்டா போய் அவன்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க வாங்க, அப்படி ஒதுங்கி போவாங்க.
ம்.
நான் அப்படி கிடையாது. நான் சாக்கடைக்குள்ளார இறங்கி சண்டை போட்டு அங்கே நான் ஜெயிச்சேங்கிறது எதாக இருந்தாலும் சரி, உன் தளம் எதுவோ அங்கே நான் இறங்கி வந்து நான் ஜெயிச்சேங்கிறத நான் பிளாட்ஃபார்ம் இது பண்ணுவேன். அது மாதிரி வார்த்தைகளை வந்து ரொம்ப தெளிவாக பயன்படுத்தக்கூடிய நபர் நான். அதனால் வந்து நான் என்றைக்குமே நார்மலாகவே ஃபேமிலிக்குள்ளாரங்கிறப்ப எனக்கு முன்னே வந்து ஆடியோலையுமே நான் ஏன் கடுமையாக விமர்சனம் பண்ணேன்னா, என் குடும்பத்தை சார்ந்து பேசுகிறப்ப பொது வாழ்க்கையில் நான் அதை என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். எங்கள் அப்பாவும் இத்தனை வருடமாக அரசியல் குடும்பத்தில் இருக்காங்க. எங்கள் அம்மா இறந்தப்புறம் தான் இதுதான் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோன்னு நிறையா பேருக்கு தெரிஞ்சதே தவிர வேறு யாருக்குமே எங்கள் அப்பாவோட வந்து இவங்க எங்கேயும் மனைவி அப்படின்னு எங்கேயுமே கூட்டு போய் எக்ஸ்போஸ் பண்ணாத காரணமே எங்களுக்கு தெரியும். அந்த பொலிட்டிக்கலி ஒரு மகளிரையோ குடும்பத்தில் இருக்கவங்களையோ நாளைக்கு வெளியில் கொண்டு போய் காட்டினா அதனால் என்ன ஏச்சு பேச்சு வருங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் நானும் இன்று வரை வைத்திருக்கிறது. சோசியல் மீடியாலையுமே என் ஃபேமிலி பேஜ் ஃபோட்டோஸ் எதுவுமே இருக்காது. நான் எங்கேயுமே எக்ஸ்போஸ் பண்ணிக்கவே மாட்டேன். எவ்வளோ இன்டர்வியூஸ்லாம் நாளைக்கு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இன்டர்வியூ கொடுங்கலாம் கேட்டிருக்காங்க, ஒரு இடத்துலையும் கொடுத்ததில்லை. இதெல்லாம் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருங்கிறதுனாலங்கிறப்ப அதை ரொம்ப நம்ம ஒரு இன்னர் ஹார்ட்டாக வச்சிருக்கப்ப நீ அதை டச் பண்ணுறப்ப நான் எப்படி சைலண்டாக இருக்க முடியும்? அதுக்கு ரிப்ளை கொடுத்து தானே சார் நான் யோகிதமாக நடத்துகிறேன் சார். நீ நாளைக்கு அந்த யோகிதம் உன்னிடம் இருக்கிறதா?
ம்.
உன் குடும்பமே கேள்விக்குறியா இருக்குது. உன் மனைவியை பற்றி விசாரிச்ச ஆயிரம் பிரச்சனைகள் வருது. நீயும் தகுதியான நபர் இல்லைங்கிறாங்க. எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வந்து குடும்பம் நடத்துறேன், நாளைக்கு ஊர்ல யோகிதமா நடத்துறான் பொண்டாட்டியை பத்தி நீ ஏன்டா பேசுறேன்னு எப்படி பதில் சொல்லாமல் இருக்க முடியும்? யாருக்கா இருந்தாலும் அந்த கோவம் வரதானே செய்யும்.
ம்.
நியாயமா குடும்பம் நடத்துறவனுக்கு கோவம் வரும். எனக்கு வந்துச்சு, அவ்வளோதான். நான் என்ன சொல்ல முடியும்?
அந்த ஆடியோல வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் பொது எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு சொல்றீங்க.
நான் இல்லை, நான் அப்படி வார்த்தையே யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆ. ஆமான்னு சொல்றீங்களே நீங்க. நான் எவ்வளவு வேலை பார்த்தேன், என்னை வந்து வெளியில இது பண்ணிட்டேன் நானு.
இல்லை சார், நான் அதுக்கு முன்னாடியுமே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சப்ஜெக்ட் அந்த இருபத்தெட்டு நிமிஷத்தில் அந்த சிறைச்சாலைகள் பிரச்சனைங்கிறது நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ஜெயிலில் தான் இருந்தோம்.
ம்.
அதனால் வந்து அந்த சூப்பரண்ட்டை வந்து இவர் வெளியில் வந்து கூட அலிகேட் பண்ணார். நான் சொன்னேன், பட் அவர் வந்து உண்மையிலே செந்தில்குமார்னு சொல்லிட்டு இப்பயும் இருக்கார், கடலூர் ஜெயில் எஸ்பியாக இருக்கார். சார், அவர் வந்து அதிகாரிக்கு உண்டான ஒரு துணி என்னவோ அதுதான். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ரவுண்ட்ஸ் வருவார் காலைல, ஜெயிலில் கைதிங்க கிட்ட ஏதாவது குறை இருக்கா குறை இருக்காங்குவார். ஒருத்தர் சும்மா இல்லாமல் சாப்பாட்டில் அரிசி நான் அரிசி இல்லை கல் நிறையா வருதுங்க அப்படின்னு, அப்படியா உடனே சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு போயிட்டார். மூணு நாளாக பிளாக்குக்கு வரல. என்னன்னு பார்த்தா வந்து இப்போ ஆள் தூங்கின மணிக்கே இருக்கா. அப்படியே பார்த்தா புலம்புறப்ப தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி ரைஸ் குடோனில் கொண்டு போய் போட்டாங்க.
ஓ.
போட்டுட்டு எல்லா கல்லையும் நீ பொறுக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் இல்லை, நீ ஜெயிலுக்கு வந்திருக்கிற, முதல்ல அதை அனுபவிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி. சொ இது வந்து ஒரு அதிகாரி, அவர் அந்த இடத்துல நடந்துக்கிட்டது ரைட்டு தானே. அவன் இப்படி நடந்துக்கிறாங்கிறத ஒரு அலிகேட் பண்ணுறது இது இங்கே நாங்கள் இருக்கிறப்ப தான், அவர் இருக்கிறப்பையும் நான் இருக்கிறப்பையும் தான் நடந்தது. பட் அதை வச்சு அவர் அவரை நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணுறாரு.
ம்.
நான் நிதர்சனமாக சொல்கிறேன், ஒரு அதிகாரி அந்த இடத்துல அவர் நடந்துக்கிட்டது கரெக்ட் அப்படிங்கிறது என் பார்வை. பட் சிறைச்சாலை பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வெளில யூடியூப்லலாம் பேசுகிறப்ப அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே அழுது இழுது, அது ஒரு சிம்பத்தி அரசியல். அதை பார்த்து அனுதாபப்பட்டு ஒரு பத்து பேர், சரி பாவம் திமுகவை பற்றி இப்படி பேசுனதுக்காக இவர் இவ்வளோ பாடுபடுத்தியிருக்காங்களேங்கிற மாதிரியான பேசினார்ல. பட் என்னன்னா அவராச்சும் பிளாக்ல தான் இருந்தார், நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நீங்கள் பிளாக்லலாம் சரியில்லாதவங்க இருக்கிற இடம் என்னென்னா, அவர் சொல்கிற மாதிரி இங்கேயுமே ஹாஸ்பிட்டலில் இரநூத்தம்பது பேர் இருக்கோம்னா அங்கேயாச்சும் பிளாக்லேயாச்சும் நாலு டாய்லெட் இருக்கும், அறநூறு பேர் இருப்பாங்க.
ம்.
இங்கே இரநூத்தம்பது பேர் தான் இருப்போம், ஒரே டாய்லெட் தான். அதுவும் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமில்ல, பேஷண்ட்ஸாக இருப்பாங்க, நடக்க முடியாது போவாங்க, இல்லை போயிட்டு இருக்கப்போ ஒருத்தவங்க போக முடியாது. இந்த மாதிரியான அட்மாஸ்பியரில் அவர் சொல்கிற மாதிரி அந்த என்னென்னா அந்த ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டல், ஐ மீன் கா இதில் ஜெயிலே.
ம்.
ஏன்னா அதை ஏதாவது சாப்பிட்றாங்க, ஃபினாயில் வச்சா குடிச்சிட்றாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணுறதில்ல.
ஆமாமா. ம்.
அதனால இந்த ஃபங்கல் டிசீஸ் ஜாஸ்தி ஆகுது. அவர் அப்படியே சொல்கிறாரு, எனக்கு வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு. நீங்கள் விளையாட்டுக்கு சொல்ல, நாங்கள் ஏதாவது போர் அடிக்கிறப்ப செஸ் விளாடுவோம், நாலு பேர் பக்கத்தில் உட்காந்து விளாட்றாங்கன்னா அதில் ரெண்டு பேருக்கு தொடையிலே சீல் வடியும். நானே சொன்ன நான் சொன்னேன், நீங்கள் சொன்னதெல்லாம் விட பத்து மடங்கு நான் அனுபவித்தேன்.
ஆனால் நான் அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கல, நீங்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணீங்க. பட் ஆனால் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் திமுக தானே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருந்துச்சு. அதனால நான் சொன்னேன் அது ஆமாங்கிறது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்கிறேன், ஒரு வக்கீலாக இருந்தால் கூட நான் ஜெயிலுக்கு வந்து ஒரு அக்யூஸ்டுக்கு மனு போட்டு கூட போய் பார்த்தது கிடையாது. என்ன முப்பத்தி நாலு நாள் சிறைப்படுத்துனாங்க. அங்கே நாளைக்கு எனக்கு கேன்டீன் சாப்பாடு, அதான் கேன்டீன் சாப்பாடு இந்த சென்ஸ் ஒரு நல்ல குவாலிட்டியான சாப்பாடு, ஒன்றும் இல்லை, முட்டை ஏதாவது தயிர் வெள்ளை சாதம் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. அதுக்கு பணம் கொடுத்து அவங்ககிட்ட ஜிபே பண்ணிடணும். வீட்டில் இருந்து பண்ணிட்டாங்கன்னா நம்ம எழுதுறப்ப நோட் பண்ணிக்குவாங்க. எனக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர்.
ம்.
நான் வந்து ஜெயில் சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு புரிதலுக்கே சொல்கிறேன்ல. எனக்கு இப்போ ஒரு என்னால் வந்து மூணு வேளைலாம் சாப்பாடு சாப்பிட முடியாது, நான் அப்படி யூஸ் ஆகலைல்ல. எனக்கு அவங்க காலையில் கொடுத்தாங்க, மத்தியம் ரைஸு நைட் ரைஸுங்குவாங்க, காலையில் ஆறுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. அங்கே உண்மையிலே பார்க்கணுன்னா எல்லாம் குளிக்கிற மக்கில் தான் போய் சாப்பாடு வாங்குவாங்க. ஏன்னா சாம்பார் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மக்கிலேயே சாம்பார் வாங்கி அப்படியே பிசைஞ்சு வச்சுருவாங்க. பசிக்கிறப்ப எடுத்து தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. இப்படி தான் அங்கே இருக்குது. ஸோ இதுதான் எனக்கு அங்கே ரொட்டீனாக அந்த முப்பத்தி நாலு நாளும் உணவுக்காக இருக்கட்டும் படுக்கைக்காக இருக்கட்டும், இந்த மாதிரியான நம்மளுக்கு எ எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போய் பழக்கப்பட்டவர்கள் நாளைக்கு நீங்கள் அப்படிலாம் அங்கே போக முடியாது. குறைஞ்சது ஆறு மணி நேரமாச்சும் வெயிட் பண்ணணும். திடீர்னு சில பேர் குளிக்க போயிடுவாங்க. இது மாதிரியான சிக்கல்கள்லாம் நானும் அனுபவிச்சேங்கிற மாதிரியான வருத்தங்கள்லாம் இது வந்து டிஎம்கேனால தானே எனக்கும் அந்த கோபம் இருக்குன்னு தான் சொன்னேனே தவிர, அவர் சொன்ன ஆங்கிள் வந்து நான் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்னாரு. நானும் தாங்க பாதிக்கப்பட்டிருக்கேன். ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டவர்களும் இவர்களால் தாங்கிறப்ப அது கரெக்டு தானே.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.